ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், ஹிந்தியில் இதை அரபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரபி ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இங்கே நான் வந்து சேப்பங்கிழங்கை வேக விட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன் ரெண்டு விசிலுக்கு. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். வாங்க. ரொம்ப திக்காவும் இல்லை, ரொம்ப தின்னாவும் இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ ஒரு பேசன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் இது காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு, பெருங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சேப்பங்கிழங்கு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடணும். இது வேறு ஒன்றும் இல்லை, இது கருவேப்பிலை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சிடும். இது வந்து எண்ணெய் போட்டால் தான் இது நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மசாலா போட்டிருக்கோம்ல அதெல்லாம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு விட்டுருவோம், மூடி வச்சிடுறோம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஆகும், அப்போ தான் அது நல்லா ரோஸ்ட் ஆகும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் திருப்பியும் போடலாம், இன்னும் வாசனையாக இருக்கும். வேறு என்ன, இந்த சேப்பங்கிழங்கை போட்டுடலாம். இதை ரொம்ப கிளற வேண்டாம், கொஞ்ச நேரம் இந்த பக்கம் அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ மொல்லமாக அதை திருப்பி விடுங்க. பாருங்க எவ்வளோ ஒத்த ஒத்தையாக அது ரோஸ்ட் ஆகும். இது யூஸ்வலாக சேப்பங்கிழங்குனா அப்படியே ஸ்டிக்காக ஆகும்பா, இது ஸ்டிக்கியாகவே இருக்காது. இந்த மாதிரி நம்ம அரிசி மாவும் க ரவையும் போட்டு கலந்து பண்ணினோன்னா இந்த மாதிரி ஆகும், ஒத்த ஒத்தையாக ஆகும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். பாருங்க எப்படி ரோஸ்ட் ஆகிருக்குன்னு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.